சாந்தியின் கல்யாணம். நகரத்தின் ஓர் அழகான வீதி மலர்களாலும் கொடியாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஊர் முழுவதும் சந்தோஷத்தின் நிறம் நிரம்பி வழிந்தது. ஒவ்வொரு வீடும் கொண்டாட்டத்தில் ஒளிர்ந்தது. ஆனால் அந்த வீதியின் ஓரத்தில் உள்ள ஒரு சிறிய வீட்டில் மட்டும் அழுகை ஆட்சி செய்தது. சாந்தியின் தாய் கண்களில் ஆழ்ந்த துயரத்துடன் அழுதாள். வீடு முழுவதும் ஒரு துக்கமான சோகம் நிறைந்திருந்தது. சாந்தியின் தங்கை ஓடி வந்து கண்ணீருடன் சாந்தியை கட்டிப்பிடித்தாள். அவர்களது குடும்பம் கனவுகளாய் கட்டிய கல்யாணம் ஒரு கடைசி நேரத்தில் உடைந்து போயிருந்தது. வழியில் ஊர் முழுக்க கல்யாண ஊர்வலம் பரபரப்பாக நகர்ந்தது. இசை முழங்கியது. மக்களின் முகங்களில் சந்தோஷம் பிரகாசித்தது. ஆனால் அந்த சிறிய வீடு மட்டும் துக்கமாய் அமைந்திருந்தது. சாந்தி மெதுவாக தன்னை திருத்திக் கொண்டாள். கண்களில் தைரியம் பொங்கியது. துயரத்தை கடந்து நின்றாள். காலப்போக்கில் சாந்தி தன்னுடைய முயற்சியால் ஒரு நல்ல வேலைக்குப் போய் தன் குடும்பத்தை உயர்த்தினாள். தனிப்பெருமை மற்றும் நம்பிக்கையுடன் வாழத் தொடங்கினாள். முடிவு: மிகவும் வெறும் ஊர் வாழ்ந்தாலும் தனி மனிதனின் துயரத்திற்கு ஊர் உதவ முடியாது. தன்னம்பிக்கை மட்டும்தான் வாழ வழிகாட்டும். பழமொழி: ஊர் எல்லாம் வாழ்கிறது என்று வீடு எல்லாம் அழுது புரண்டாலும் வருமா?
முருகப்பெருமானை நம்பினால். சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.